ஓம் மகா கணபதியை போற்றி. ஓம் நம சிவாய. இந்த பதிவில் காஞ்சி திருத்தலத்தை பற்றிய மிக அற்புதமான தேவார பாடல், நம்ம திருநாவுக்கரசராகிய அப்பர் பெருமான் அருளிய பாடல். நம்ம இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற பாடல் எண் எண்பத்தி ஆறு. பாடலை பார்க்கலாம். அண்டமாய் ஆதியாய் அருமறையோடு ஐம்பூத பிண்டமாய் உலகுக்கோர் பெய்ப்பொருளாம் பிஞ்சகனை தொண்டர் தாமலர் தூவி சொல்மாலை புனைகின்ற இண்டைசேர் சடையானை என் மனத்தே வைத்தேனே. அண்டமாய், சிவபரம்பொருள் அண்டமாக இருக்கின்றார். அண்டம்னா என்ன? இந்த முழுமையா உலகம் முழுவதும், பூமியில் ஆரம் பூமி, கடல், அதில் இருக்கிற எல்லா பொருள்கள், வானம் வானம் வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள், கோள்கள், அதுக்கு மேலே இருக்கிற வெளி, இதெல்லாம் சேர்ந்தது தான் அண்டம், முழுமையானது. அந்த அண்டமாக அவர் இருக்கின்றார். அப்படியாப்பட்டவர் ஆதியானவர். ஆதியாய் அப்படின்னா அவர் தான் முதல் முதல்ல இருக்கிறவர். அவருக்கு முன்னாடி வேற யாரும் கிடையாது. மற்றவங்க எல்லாருமே அவருக்கு பின்னாடி தான் வந்தவங்க. மற்றவங்க எல்லாரும் வர்றதுக்கு அவர் காரணமாக இருந்திருக்கின்றார். ஆனா அவர் வருவதற்கு வேற யாரும் காரணம் கிடையாது. ஏன்னா அவர் முதல்ல இருந்தே இருக்கார். ஆதியாய், அண்டமாய் ஆதியாய் அருமறையோடு, அருமறைனா நான்மறைகள், வேதங்கள், வேதமாக அவர் இருக்கின்றார், வேத மந்திரமாக இருக்கின்றார். ஐம்பூத பிண்டமாய், ஐந்து பூதங்கள் கலந்த கலவையாக உருக்கொண்டிருக்கின்றார். அதாவது வானம், காற்று, நெருப்பு, நீர், நிலம், இது எல்லாம் சேர்ந்த கலவையாக உருவெடுத்து கொண்டு வந்திருக்கிறார். இப்போ இதையே அருமறையோடு ஐம்பூத பிண்டமா இதை சேர்த்து நம்ம பார்த்தோம்னா, அருமறை என்று சொல்லக்கூடிய வேத மந்திரங்களும் ஐந்து பூதங்களும் கலந்த கலவையாக உருக்கொண்டிருக்கின்றார். இதுதான் நம்ம அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ், நாத விந்துக்கள் ஆதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம. முருகனை அருணகிரிநாதர் வேத மந்திரத்தின் சொரூபமாக வந்திருக்கின்ற கடவுள் அப்படிங்கிறார். அதுதான் இங்கேயும் அருமறையோடு ஐம்பூத பிண்டமாய், அருமறையாகிய வேத மந்திரமும் ஐந்து பூதங்களும் கலந்த கலவையாக மந்திர சொரூபமாக ஒரு உருவெடுத்து நமக்காக வந்திருக்கின்றார். அண்டமாக இருக்கும் பொழுதும் ஆதியாக இருக்கும் பொழுதும் அவரை நம்மளால் புரிஞ்சு கொள்ளவே முடியாது, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்க முடியாது. நமக்காக இந்த ஐந்து பூதங்கள் கலந்த கலவையாக ஒரு உருவ எடுத்து வந்திருக்கார், நாம் பார்ப்பதற்கு, நாம் தெரிந்து கொள்வதற்கு. அதான் அண்டமாய் ஆதியாய் அருமறையோடு ஐம்பூத பிண்டமாய். அவர் உலகத்துக்கு எப்படிப்பட்டவர்? உலகுக்கோர் பெய்ப்பொருளாம். உலகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு, உலகத்தினருக்கு அவர் அவர்கள் நாடுகின்ற பெய்ப்பொருள், அதாவது நாடுகின்ற கருத்து பொருள், அவர்கள் நாடுகின்ற உண்மை பொருள், உலகத்தினருக்கு தேவையான பொருள். உலகுக்கோர் பெய்ப்பொருளாம் பிஞ்சகனை.
சிவபெருமான் ஜடாமுடி வச்சுட்டு இருக்கார் இல்லையா, அந்த ஜடாமுடி கோலம் பிஞ்சகனை அவரை தொண்டர்கள், சிவபெருமானுடைய தொண்டர்கள் எப்படி வணங்குறாங்க? தொண்டர் தா மலர் தூவி, தொண்டர்கள் மலர்களை சிவபெருமான் மீது தூவி வணங்குகின்றார்கள். ஒன்று. சொல் மாலை புனைகின்ற, அதுக்கு மேல தொண்டர்கள் சொல்லால் மாலையை புனைந்து சிவபெருமானுக்கு கொடுக்குறாங்க, அணிவிக்கிறாங்க. சிவபெருமானுடைய திருநாமங்களை நம்ம தொடர்ந்து உச்சரிக்கும் பொழுது அந்த எல்லா நாமங்களும் சேர்ந்து ஒரு மாலையா சிவபெருமானுக்கு அணிவிக்கலாம். அல்லது சிவபெருமானுடைய பாடல்களை பாடி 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 எல்லா பாடல்களையும் ஒரு மாலையா கோத்து அவருக்கு அணிவிக்கலாம். சிவபெருமானை புகழ்ந்து அதையே அவருக்கு மாலையாக அணிவிக்கலாம் அனுப அணிவிக்கலாம். அதாவது சொல் மாலை, நம்மளது சொற்களால் அவருக்கு மாலை செய்து அவருக்கு அணிவிக்கலாம். நல்ல சொற்கள், அவருடைய புகழை பாடுகின்ற சொற்கள், பாடல்கள், இந்த மாதிரி சொல் மாலை கொடுத்து சிவபெருமானுக்கு அனுபவிக்க அணிவிக்கிறாங்க. இன் அவர் அவருடைய ஜடாமுடி எப்படி இருக்கானா, இண்டை சேர் சடையானை. இண்டைன்றது ஒரு மலர், அந்த மலரை அவர் அவருடைய ஜடாமுடியில வச்சுட்டு இருக்கார், இண்டை சேர் சடையான். இந்த இண்டைக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. அவருடைய ஜடாமுடி இருக்கு இல்லையா, அந்த ஜடாமுடியை ஒட்டி வட்ட வடிவமா மலர்கள்லாம் சேர்த்து ஒரு மாலை போல பண்ணி அங்க போட்டோம்னா அதுக்கும் இண்டைன்னு பேர். அதாவது இண்டை மலரை வச்சுட்டு இருக்க ஜடாமுடி உடையவர், அல்லது இண்டை போல வட்ட வடிவமாக மலர்களால் செய்யப்பட்ட மலர் மா மலர் மாலையை தலையில் வச்சுட்டு இருக்கார். அப் அந்த ஜடாமுடி உடையவரை என் மனத்தே வைத்தேனே, அந்த சிவபெருமானை, சிவபரம்பொருளை என் மனத்தில் நான் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். என் பிரியத்தால், என் அன்பினால் நான் தொடர்ந்து சிவபெருமானை நினைத்துக் கொண்டே இருப்பதனால் அவரை என் மனதில் வைத்துக் கொண்டிருக்கின்ற வைத்துக் கொண்டிருக்கின்றேன். என் மனதிலிருந்து ஒரு நொடி பொழுதும் ஒரு இமைப்பொழுதும் அவர் என்னை விட்டு விலகுவதில்லை. அதான் என் மனத்தே வைத்தேனே, இங்கே வச்சுட்டு நான் இங்கிருந்து அவரை நான் வெளியே அனுப்புறதே இல்லை, அவரும் போறதே இல்லை. ஏன்னா நான் அவரை நினைச்சுட்டே இருக்கேன். அவரை நினைச்சுட்டே இருக்கும்போது அவர் எங்கே போவார்? ஓடி வந்து உட்கார்ந்துடுவார். அதான் என் மனத்தே வைத்தேனே. அதாவது அண்டமாகவும் ஆதியாகவும் இருக்கின்ற பரம்பொருள், நமக்கு கற்பனைக்கு எட்டாத பரம்பொருள், நமக்காக இந்த பஞ்சபூதங்களும் வேத மந்திரங்களும் சேர்ந்த கலவையாக ஒரு உரு கொண்டு வந்து அந்த ஜடா முடி மீது இண்டை என்று சொல்லக்கூடிய மலர்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் அவருடைய தொண்டர்கள், அவர் எவ்வளவு உயர்நிலையில் இருந்தாலும் அவர்கள் தொண்டர்கள் வெறுமனே பாடல்கள் பாடியோ அவர்கள் திருப்பெயர்களை சொல்லியோ மலர் மாலை போட்டாலே போதும். அல்லது கிடைக்கின்ற புதிய புத்தம் புதிய மலர்களை வச்சு அவருக்கு சேவிச்சாலும் போதும், அவர் அவர் மனசுக்குள்ள நம்ம மனசுக்குள்ள வந்துடுவார். இந்த மாதிரி சொல்றார் நம்ம திருநாவுக்கரசர். ஆக நம்ம இருந்து நம்ம தெரிஞ்சு நமக்கு என்ன இருந்து செய்தி, நமக்கு என்ன செய்தின்னா, சிவ பரம்பொருளை நம் மனதில் நம்ம வைத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம செய்ய வேண்டியது விஷயம் ரொம்ப ரொம்ப எளிமையானது. நமக்கு கிடைக்கிற புத்தம் புதிய மலர்களை அவருக்கு நம்ம சாத்தணும். நமக்கு தெரிஞ்ச அவருடைய நாமாவளியை சொல்லிகிட்டே இருக்கணும். தெரிஞ்ச பாடல்களை சொல்லணும். அது எல்லாமே ஒரு மலர் மாலையாக போய் அவர் கழுத்தில் விழுந்துரும். ஆக நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப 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 எளிமையானது. அவரை வணங்கி அவர் அவரை நமது இதயத்தில் நமது மனதில் கொண்டு வந்து வைக்க வைத்துக்கொள்வது ரொம்ப எளிமையானது. அதுதான் நம்ம இந்த பாடல் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆகவே இந்த பாடல் நம்ம பாடணும், பாடிட்டே இருக்க வேண்டியதான். அண்டமாய் ஆதியாய் அருமறையோடு ஐம்பூத பிண்டமாய் உலகுக்கோர் பெய்ப்பொருளாம் பிஞ்சகனை தொண்டர்தாமலர் தூவி சொல் மாலை புனைகின்ற இண்டை சேர் சடையானை என் மனத்தே வைத்தேனே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே ஈசனே என் அப்பனே போற்றி போற்றி போற்றி.